நற்பவி நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமியின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். ததிசங்க துஷாராபம் சிரோதான்ன வசம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர் மகுடபூஷணம். சந்திரனுடைய ஒரு காயத்ரி மந்திரம்ங்கிறது. சந்திரன் என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம் நம்மை எப்படிலாம் ஆட்டுவிக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு என்ன செய்யலான்னு பார்ப்போம். எந்த ஒரு ஜாதகத்திலும் சந்திரன் அமையக்கூடிய இடம்தான் ராசி. சந்திரன்னு போட்டிருப்பாங்க. மேஷத்தில் இருந்தால் அது மேஷ ராசி. அந்த சந்திரன் வந்து சிம்மத்தில் இருந்தால் சிம்ம ராசி. சந்திரன் கும்பத்தில் இருந்தால் கும்பராசி. இப்போ ராசி என்பது என்ன? ராசியில் என்ன இருக்கும்? சந்திரன். சந்திரன் என்பது அதோடைய நட்சத்திரத்தை குறிக்கும். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அதிபதி சந்திரன் தான். ஸோ சந்திரனுக்கு மிகவும் பிடித்தது யார்? லக்னத்தை பிடிக்கும். ராசியும் லக்னத்தையும் மாறி மாறி லவ் பண்ணுவாங்க. அப்போ ரெண்டு பேரும் கூட்டு கலவாணியாக இருப்பாங்க. உன்னை விட ஒன்று பெருசு கிடையாது, நீ ரெண்டு பேரும் ஈக்குவல் தான்பாங்க. அப்போது நீ கெட்டால் நானும் கெடுவேன், நானும் கெட்டால் நீயும் கெடணும். அப்படி நீ நல்லா இருந்தால் நான் நல்லா இருப்பேன், அந்த மாதிரி கேஸ். அப்போ சந்திரன் என்று சொல்லக்கூடிய கிரகம் மிகவும் சக்தி வாய்ந்த, வேறு யாரும் இல்லை சந்திரன். சிவனுடைய அந்த தலையில் ஒரு ஓரமாக அப்படி மூன்றாம் பிறை மாதிரி போட்டிருப்பாங்கள்ல, அதுதான். ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் அமாவாசைக்கு அப்புறம் மூன்றாம் நாள் சந்திரன் தோன்றும் அல்லவா, மூன்றாம் பிறைன்னு சொல்லுவீங்க. அதை பார்த்தாலே போதுமானது. அதை பார்த்து உங்களுக்கு என்ன வேண்டுனாலும் கிடைக்கும். யாராவது வேண்டுறீங்களா? ஆனால் அது கண்ணுக்கு தெரியாது. சீக்கிரமாக வந்து சீக்கிரம் மறைஞ்சிரும். எல்லாம் நாலாவது பிறையை தான் பார்ப்போம். நாய்படாத பாடு படுவோம். நாலாம் பிறையை பார்த்தா நாய்படாத பாடு படுவீங்க. அமாவாசையிலேருந்து நான்காவது நாள் சந்திரன் சீக்கிரமாக உதித்து ரொம்ப நேரம் பளிச்சுன்னு தெரியும். ஏன்னா எல்லோரும் அதை பார்த்து நாய்படாத பாடு படணும்ல, அதுக்கு தான். ஸோ மூன்றாம் பிறை சந்திரனை நாம் தரிசனம் செய்யும் பொழுது மன அமைதி, நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ் எல்லாம் கிடைக்கும். ஸோ அப்போ சந்திரன் என்ன எதுக்குள்ளது? ஆத்மகாரகன். ஆத்மா, மனதை கண்ட்ரோல் செய்யக்கூடியவன். நமக்கு எண்ணமாக இருக்கிறது, நமக்கு சந்தோஷத்தை தர்றது, அந்த கவலையை தர்றது, கோபத்தை தர்றது, சிரிப்பை தர்றது அனைத்தும் யார்? சந்திர பகவான் தான். சந்திரன் எங்கே இருக்கிறார்? சந்திரன் எங்கே இருக்கிறார் இப்படின்னு என்ன? எல்லா பக்கமும் இருக்காருன்னு அர்த்தம். சூரியனுடைய ஒளியை இழுத்துட்டு பகல் பூரா உறிஞ்சிடுவாராம், நைட்டு பூரா பிரகாசமாக இருப்பாராம். அப்போ அவ எவ்வளோ சக்திமானவர் இல்லையா? சூரியன் இல்லாத போது சந்திரன் தான் அவங்க நல்லா பளிச்சுன்னு தெரியும். அப்போ சந்திரன் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர திசை, சந்திரனுடைய அந்தரம், சந்திரனுடைய கட்டங்கள், காலகட்டங்கள் வரும்பொழுது சந்திராஷ்டமம் நல்லா புரிஞ்சுக்குங்க, அதான் முக்கியம். எல்லாருக்கும் மாதம் ஒரு முறை சந்திராஷ்டமம் வரும். சந்திரன் ஆகப்பட்டது 8ஆம் இடத்துல போய் மறையும். அன்னைக்கு நீங்கள் தெளிவாக இருக்கணும் அப்படின்னு என்ன பண்ணுங்க? பச்சரிசி சாப்பாடு சாப்பிடுங்க, பசும்பால் சாப்பிடுங்க. எல்லாத்துக்கும் மேலே சந்திரகாந்த கல் ஒன்று இருக்குது. சந்திரகாந்த கல் ஆங்கிலத்தில் மூன் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. அது உபரத்னம் தான். உபரத்னம்னா என்ன? Precious, semi precious stone. Original கல் நீங்கள் முத்து போடணும். முத்தெல்லாம் இப்போ வந்து ஒரிஜினல் கிடைக்க மாட்டேங்குது. என்ன 100ல் 1 கிடைக்குது. அதனால் அது விலையும் அதிகம், அதனால் வேண்டாம். சந்திரகாந்த கல்லுன்னு சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 500 ரூபாலேருந்து 50,000 வரைக்கும் இருக்குது. அந்த கல்லை ஒன்று வாங்கி எல்லாரும் போடலாம். இவங்க தான் போடணும் இல்லைங்க. அதை வந்து நியூட்ரல் பண்ணக்கூடியது எதை? நம்ம எண்ண அலைகளை. ஆண்களாக இருந்தால் வலது கை சுண்டு விரலில் போடுங்க, பெண்களாக இருந்தால் இடது கை சுண்டு விரலில் வெள்ளியில் கட்டி போடுங்கய்யா. கோல்டு வேண்டாம். ஸோ வெள்ளி வந்து சுக்கிரன், சுக்கிரன் கூட சந்திரன் சேரும் பொழுது உனது எண்ண அலைகள் நிறைவாக இருக்கும், பணம் நிறையா கிடைக்கும், சுகம் கிடைக்கும், நல்லா எல்லாத்தையும் நல்லா தூக்கம் நல்லா வரும். ஸோ அப்போ சந்திரகாந்த கல்லுன்னு சொல்லக்கூடிய இந்த கல் பூமிக்கு கீழே இயற்கையாகவே விளையக்கூடிய ஒரு கல். அதான் வெங்கிச்சங்கல்னு சொல்லுவோம் இல்லையா தமிழில், வெங்கிச்சங்கல் கூழாங்கல் மாதிரியே இருக்கும். அது அதிலேயே ஃபஸ்ட் குவாலிட்டின்னு வச்சுக்கோமே. அதை நீங்கள் பட்டை தீட்ட தீட்ட என்னாகும், அது இப்படி உள்ளுக்குள்ளே ஒரு ஒளி போயிட்டு இப்படி எப்படி திரும்பினா இந்த உள்ளுக்குள்ளே என்னமோ ஒரு பட்டு மாதிரி ஒரு நிறம் மாறும். இந்த புளியம்பழம் இருக்கு இல்லையா, புளியம்பழங்கிறேன், வேப்பம்பழம் இருக்கு இல்லையா, வேப்பங்காய் பழுத்தா ஒரு மாதிரி மூக்கு சளி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த கலரில் தான் இருக்கும் இது மூன் ஸ்டோன். அதில் உள்ளுக்குள்ளே ப்ளூ கலர் ஒரு ஷேடு வரும். இதுதான். இதில் வந்து நிறையா 6-7 வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நான் சொல்கிறது முதல் வெரைட்டி. அதாவது மேலே பார்த்தீங்கன்னா இந்த புளியம்பழம் மாதிரி ஒரு மாதிரி எல்லோயிஷாக இருக்கும். உள்ளுக்குள்ளே நல்லா டீப்பாக கவனிச்சிங்கன்னா மேலே உள்ள வெளிச்சம் அதில் பட்டு நம்ம கண்ணுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிறது ப்ளூ கலரில் நீல நிறமாக ரிஃப்ளெக்ட் ஆகும். இதுதான் ஃபஸ்ட் குவாலிட்டி. அந்த கல்லை நீங்கள் உங்களது சுண்டு விரலில் ஒரு மோதிரமாக அணிந்தால் உங்கள் தேவை பூர்த்தியாகும்.
காய்ந்த மனதிலே ஈரம் சுரக்கும், மனோதிடமாகும், எண்ணங்கள் ஸ்திரமாகும். எண்ணங்கள் ஸ்திரமான மேலே எல்லாம் ஜெயிச்சிடலாமே. நம்ம மனுஷனை வேலை செய்வது அந்த எண்ணம் தானே. ஸோ அந்த எண்ணத்தை கவனிக்கக்கூடிய ஒரு சக்தியை கொடுக்கும். எண்ணத்தை கவனிக்கணும், பேச்சை கவனிக்கணும். பேச்சை கவனிக்கிறதுக்கு நம்ம எண்ணத்தை கவனித்தா ஆட்டோமேட்டிக்காக பேச்சு கம்மியாகிடும். ஸோ எண்ணத்தை கவனிக்காமல் நம்ம பேசிகிட்டு இருக்கோம், அதனால தான் கெட்ட பேர் வாங்குகிறோம். எண்ணத்தை கவனிக்கிறதுக்கு உண்டான செயலை கொடுப்பது என்ன? சந்திரன். பைத்தியக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, புத்தி கெட்டு போய் சுற்றுறாங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் சந்திரனுடைய வேலை. சந்திரன் சரியா இல்லைன்னா ஜாக்கிரதையாக தான் நடக்கும். அவங்கெல்லாம் கையில் ஒரு 3 ஸ்டோன் போட்டு விடுங்க, தெளிவாங்க எல்லாம். ஸோ தெளிவு கிடைக்க யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசி 12 ராசிக்காரங்களும் போடலாம். அந்த சந்திரகாந்த கல்லை பயன்படுத்தப்படுத்த நமது பொருளாதார நிலைமை மேம்படும். எப்படி நம்ம சுய புத்தியில் நம்ம சம்பாதிப்போம், அது கொண்டு வந்து கொட்டாத பணத்தை புத்தியை வேலை செய்ய வைக்கும். புத்திகாரகன், ஆத்மகாரகன், மனசுகாரகன், எண்ணத்துக்கெல்லாம் அதிபதி சந்திரன் தான். சந்திரனுக்கு வாகனம் என்ன தெரியுமா? குதித்தோடும் புள்ளிமான், அவ்வளோ வேகமாக போகும். ஆகவே சந்திரகாந்த கல்லை அணியுங்கள் கையில். லால் நட்சத்திரம் பார்க்கணும் அவசியம் இல்லை. முடிஞ்சால் திங்கக்கிழமை போடுங்க கையில், இல்லை பௌர்ணமி அன்னைக்கு போடுங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய செயல்திறன்கள் மாறும், செயல்பாடுகள் மாறும். தேவையான நேரத்தில் தேவையானவற்றை கிடைக்கிற அளவுக்கு உங்கள் மனசில் எண்ணங்கள் உற்பத்தியாகும். மனமும் மூளையும் ஒன்றிணையும். ரெண்டு பேரும் தான் எதிரி, ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரி. இவன் சொல்கிறத அவன் கேட்க மாட்டான், அவன் சொல்கிறத இவன் கேட்க மாட்டான். ரெண்டும் ஒன்றா சேர்ந்தா தான் நீங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆக முடியும். அதை செய்கிறது தான் இந்த மூன்ஸ்டோனுடைய வேலை. முயற்சி பண்ணுங்கள், கிடைக்கும், எல்லா பக்கமும் கிடைக்கும். வாங்கி போடுங்க. அதில் வந்து டூப்ளிகேட் வராது, ஏன்னா விலை பெருசாக இல்லை, கம்மியான விலை தான். என்ன அதில் அந்த நீல நிறம் உள்ள ஷேடு வருதான்னு பார்த்து மட்டும் வாங்க. அதை தரம் வாய்ந்த கல் உபயோகப்படுத்துங்க, நல்லா இருப்பீங்க. மீண்டும் சந்திப்போம். சாய்ராம்.